ஃப்ரெண்ட்ஸ், எலும்பு பலகீனம், கால்சியம் குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, அதே மாதிரி சோர்வு, சோம்பல்ங்கிறது தொண்ணூறு வயசு வரைக்கும் உங்க பக்கத்துல கூட வராது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முழங்கால்ல வலி இருக்குதா, இல்ல சோர்வா டயர்டா இருக்குதா? நீங்க நாள் தவறாம இந்த ட்ரிங்கை ரெகுலரா குடிச்சீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எப்பயுமே உங்களுக்கு வராது. அதே மாதிரி இந்த பிரச்சனைகளை ஈஸியா சரி பண்ணிடலாம். இந்த ரெமடியை தயார் பண்றதும் ரொம்ப ஈஸி. அந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா லைக் பண்றதால உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் கசகசா. இதுல protein, dietary fibre, omega three fatty acid, அதே மாதிரி மினரல்ஸ் அதிகமா இருக்குது. அதே மாதிரி தூக்கமின்மை பிரச்சனையை சரி பண்ணி நல்ல தூக்கத்தை கொடுக்குது. இப்ப நமக்கு தேவையான ரெண்டாவது பொருள் கருப்பு எள். உங்ககிட்ட கருப்பு எள் இல்லாட்டி வெள்ளை எள்ள கூட தாராளமா பயன்படுத்தலாம். எள்ளுல கால்சியம் சத்து அதிகமா இருக்குது. யாருக்கெல்லாம் கால்சியம் குறைபாடு இருக்குதோ அவங்க தவறாம எள்ளை பயன்படுத்துங்க. ஒரு ஸ்பூன் எள்ளுல நூறு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. கருப்பு எள் நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது. அதே மாதிரி இதுல இருக்கிற அமினோ ஆசிட் நம்ம எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்குது. இந்த காலத்துல நிறைய பேர் நடக்கிறப்போ உட்கார்றப்போ எலும்புகள்ல இருந்து டக் டக்குன்னு சத்தம் கேக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் எலும்புகளுக்கு இடையில இருக்கிற கிரீஸ் குறையிறப்போ இந்த மாதிரி சத்தம் கேக்குது. இது நமக்கு விபரீதமான வலியை ஏற்படுத்துது. அப்படிப்பட்டவங்க கருப்பு எள்ள தவறாம பயன்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது பொருள் பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பை யாருனாலும் எந்த முறையினாலும் எடுத்துக்கலாம். குறிப்பா பாதாம் பால் எடுத்துக்கலாம், இல்ல பாதாம ஊற வச்சு அதை சாப்பிடலாம், இல்லாட்டி பாதாம்ல ட்ரை ஃப்ரூட் லட்டையும் தயார் பண்ணி எடுத்துக்கலாம். குறிப்பா யாரெல்லாம் சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே பாதாம் பருப்பு எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு முதுமை தோற்றம், கண் பார்வை குறைபாடு எப்பயுமே வராது. அதே மாதிரி அவங்களுக்கு முழங்கால் வலி, எலும்பு சம்பந்தமான நோய்கள் ரொம்ப கம்மியா வரும். அவங்க பிரெயின் நல்லா ஷார்ப்பா வேலை பண்ணும். அதனால யாருனாலும் டெய்லி நாலுல இருந்து அஞ்சு பாதாம் பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, இந்த ரெமடியில நம்ம இந்த மூணு பொருட்களை பயன்படுத்த போறோம். இப்போ இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு கிளீன் பவுலை எடுத்துக்கிட்டு அதுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளை எடுத்துக்கோங்க. இல்லாட்டி கருப்பு எள் ஒரு ஸ்பூன், வெள்ளை எள் ஒரு ஸ்பூன், இந்த மாதிரி ரெண்டும் கலந்து கூட எடுத்துக்கலாம். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளை எடுத்ததுக்கு அப்புறமா இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை சேர்த்துக்கலாம். எதுக்குன்னா கசகசா ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதனால அரை ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இப்ப இதோட அஞ்சுல இருந்து பத்து பாதாம் பருப்பை கலந்துக்கோங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் பருப்பை சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையுமே மிக்சி ஜார்ல போட்டு நைஸா பவுடரா இந்த மாதிரி தயார் பண்ணிக்கணும். நீங்க இந்த ரெமடியை அதிக அளவுல தயார் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம். ஏன்னா எள்ளுல நேச்சுரலான ஆயில் இருக்கிறதால பத்து நாளைக்கு மேல ஆச்சுன்னா கெட்டு போக ஆரம்பிச்சிரும். இதை எப்படி தயார் பண்ணணும்னா, ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சு ஒரு கிளாஸ் பாலை ஊத்திக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம இதில் தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் இந்த பாலில் கலந்துக்கோங்க. அதே குழந்தைங்களுக்குன்னா அரை ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இந்த பாலை மூணுல இருந்து நாலு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சாலே போதும். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஒரு கிளாஸ்ல வடிகட்டாம அப்படியே எடுத்துக்கலாம். இதுல டேஸ்ட்டுக்காக வெல்லத்தையோ இல்ல கற்கண்டையோ சேர்த்துக்கலாம். ஆனா சுகர் இருக்கிறவங்க மட்டும் வெல்லத்தை கலக்காம இந்த பாலை அப்படியே எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலை நீங்க நைட்டு தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி காலையில பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு அரை மணி நேரம் கழிச்சு இந்த பாலை எடுத்துக்கோங்க. இதனால அந்த நாள் முழுவதுமா ஆக்டிவா எனர்ஜியா இருப்பீங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பாலை கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி யார் உடம்புலலாம் யூரிக் ஆசிட் அதிகமா இருக்குதோ அவங்களும் இந்த பாலை எடுத்துக்க கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கூட இந்த பாலை எடுத்துக்க வேண்டாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த ரெமடி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி லேட்டஸ்டான வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And children, take care, bye.